வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்திற்கு இன்று முதல் நான்கு நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை. நாகை, திருவாரூர், தஞ்சை, மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் காரைக்காலில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழக சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிரான தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றம். மத்திய கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறை செயலாளருக்கு அனுப்பி வைப்பு. தான் முதலமைச்சராக இருக்கும் வரை டங்ஸ்டன் சுரங்கத்தை அனுமதிக்க மாட்டேன் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. ஒருவேளை சுரங்கம் வந்துவிட்டால் பதவியில் இருக்க மாட்டேன் என்றும் திட்டவட்டம். ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக வருவாய்த்துறை செயலாளர் சஞ்சய் மல்ஹோத்ரா நியமனம். சக்திகாந்ததாசன் பதவிக்காலம் நிறைவடையும் நிலையில் மத்திய அரசு உத்தரவு. மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக இந்தியா கூட்டணி குற்றச்சாட்டு. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரவும் திட்டம். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி பன்னிரண்டாவது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் சீன வீரரிடம் தோல்வி. இந்திய கிரிக்கெட் வாரியமான பிசிசிஐயின் இடைக்கால செயலாளராக தேவஜித் சைக்கியா நியமனம். பிசிசிஐ தலைவர் ரோஜர் பின்னி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். தமிழக சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்யும் அரசினர் தீர்மானம் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் ஏலத்திற்காக மத்திய அரசு வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் தலைமை செயலாளர் மற்றும் கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறை செயலாளருக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தான் முதலமைச்சராக இருக்கும் வரை மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் வராது என்று தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிரான தனி தீர்மானம் தொடர்பாக பதிலளித்து பேசிய முதலமைச்சர் டங்ஸ்டன் சுரங்கம் வராது என சட்டப்பேரவையில் உறுதிபட தெரிவித்தார்.
நான் திரும்ப திரும்ப ஒரு ஒன்றை தெளிவாக சொல்கிறேன். நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. அது வந்தால் அதை தடுத்தே தீர்வோம். அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையிலே இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் முன்பே நடவடிக்கை எடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தனி தீர்மானத்தை ஆதரித்தது ஏன் என விளக்கமளித்த அவர், மக்களை பாதிக்கும் திட்டங்களை அனுமதிக்க மாட்டோம் எனவும் கூறினார். மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு அனுமதி வழங்கக் கோரி ஒரு காலத்திலும் நாடாளுமன்றத்தில் தான் பேசவில்லை என்று அதிமுக நாடாளுமன்ற குழு தலைவர் தம்பிதுரை கூறியுள்ளார். முதல்வர் ஸ்டாலினின் பேச்சு கண்டிக்கத்தக்கது என்றும் கனிம வளம் தொடர்பான சட்டத்திருத்த மசோதாவை ஆதரித்துதான் தான் பேசினேன் என்றும் மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு ஆதரவாக ஒருபோதும் பேசியதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
டெல்லியில் எதிர்க்க வேண்டிய இடத்தில் ஆதரித்துவிட்டு இங்கே அதிமுக நாடகமாடுவது எடுபடாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். மதுரை டங்ஸ்டன் விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் அதிமுக செய்த துரோகம் வீடியோ ஆதாரங்களுடன் அம்பலமானதும் மசோதாவைத்தான் ஆதரித்தேன், டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ஆதரிக்கவில்லை என தம்பிதுரை மழுப்பியிருப்பதாக கூறியுள்ளார். அதிமுகவினர் இனிமேலாவது உண்மைகளை பேசி பழக வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். கனிம வள மசோதா அதானிக்காக வாரிக் கொடுக்கும் முயற்சி என்று கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியே எதிர்த்து போராடியதாக திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பகுதி டி கனிமங்களுக்கு உரிமம் வழங்கும் அதிகாரத்தை மத்திய அரசு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த மசோதாவை மாநிலங்களவையில் அதிமுக ஆதரிக்காமல் இருந்திருந்தால் டங்ஸ்டன் விவகாரமே வந்திருக்காது என்று கூறியுள்ளார். தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற நூல் வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா பேசியது சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து ஆறு மாதம் ஆதவ் அர்ஜுனா சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு மூலம் கட்சியின் நன்மதிப்புக்கு பாதிப்பு ஏற்படும் சூழல் உருவாகியதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கட்சிக்கு களங்கம் விளைவித்ததால் ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கும் மனநிலைதான் மன்னர் பரம்பரைக்கான மனநிலை என்று விசிகவில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட ஆதவ் அர்ஜுனா மீண்டும் திட்டவட்டமாக கூறியுள்ளார். தான் கட்சியில் என்ன பணி செய்தேன் என்பதை அடிமட்ட தொண்டர்களாய் களமாடும் தோழர்கள் நன்கு அறிந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என்றும் அந்த தொண்டர்களின் குரலாக எப்போதும் இருப்பேன் என்றும் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். யூபிஎஸ்சி முதன்மை தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் இலவசமாக நேர்முகத் தேர்வு பயிற்சியை பெற இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என மனிதநேய அறக்கட்டளை தலைவர் சைதை துரைசாமி அறிவித்துள்ளார். மாணவர்கள் தங்கள் புகைப்படம், முதன்மை தேர்வுக்கான நுழைவுச் சீட்டுடன் சிஐடி நகரில் உள்ள அலுவலகத்தில் நேரில் சென்றோ தொலைபேசி வாயிலாகவோ பதிவு செய்து கொள்ளலாம் என்றும், நேர்முகத் தேர்விற்கு செல்லும் மாணவர்களுக்கு அனைத்து உதவிகளும் கட்டணம் இல்லாமல் செய்து தரப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் புதிய படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கப் போவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இசையமைப்பாளர் மாற்றப்பட்டுள்ளார். பிரபல பின்னணி பாடகர்களான திப்பு மற்றும் ஹரிணி ஜோடியின் மகனான சாய் அபயங்கர் சூர்யாவின் அடுத்த படத்திற்கு இசையமைக்கப் போகிறார். தயாரிப்பு நிறுவனத்திற்கும் ஏ ஆர் ரஹ்மானுக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்றும் ரஹ்மான் சொந்த காரணங்களுக்காக தானே விலகிக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. விக்ரம் நடிப்பில் உருவாகியுள்ள வீரதீர சூரன் திரைப்படத்தின் டீசர் வெளியாகியுள்ளது. அருண்குமார் இயக்கத்திலான வீரதீர சூரன் படத்தில் நடிகர்கள் எஸ் ஜே சூர்யா, சூரஜ் வெஞ்சரமுடு, துஷாரா விஜயன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். விக்ரமின் அறுபத்தி இரண்டாவது படமான வீரதீர சூரன் வரும் பொங்கலுக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஆக்ஷன் காட்சிகள் நிறைந்த படத்தின் டீசரை படக்குழு வெளியிட்டுள்ளது.
ஓடிடி தளத்தில் வெளியான திரைப்படத்தில் திருப்பதி மலைக்காட்சிகள் இடம்பெற்று இருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்தைந்து சின்ன கதகாது என்ற தெலுங்கு திரைப்படம் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஓடிடி தளத்தில் வெளியானது. அந்த திரைப்படத்தில் ஹீரோ ஏழுமலையான் கோவில் முன் மாடி மீது நின்று கொண்டிருப்பது போன்ற காட்சியும், திருப்பதி மலைப்பாதையில் பேருந்துகள் செல்வது போன்ற காட்சியும், மலை அடிவாரத்தில் உள்ள அலிப்பிரியில் ஒரு சில காட்சிகளும் படமாக்கப்பட்டுள்ளது. திருப்பதி மலையில் சினிமா படப்பிடிப்புகளுக்கு அனுமதி இல்லாத போது இது எப்படி சாத்தியமானது என்ற கேள்வி எழுந்துள்ளது. பிரான்ஸ் தமிழர்களுக்கு சல்லியர்கள் படத்தின் சிறப்பு காட்சியை நடிகர் கருணாஸ் திரையிட்டுள்ளார். படத்தை பார்த்துவிட்டு பிரான்ஸ் தமிழர்கள் கண்ணீராலும் அன்பினாலும் பாராட்டு தெரிவித்ததாக கருணாஸ் நெகிழ்ச்சியடைந்துள்ளார். கருணாஸ் மற்றும் கரிகாலன் தயாரிப்பில் விடுதலை புலிகள் நடத்திய ஈழப்போர் குறித்து உருவாக்கப்பட்டுள்ள சல்லியர்கள் திரைப்படம் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் லட்சுமி நாராயணமூர்த்தி சுவாமியின் அபூர்வ சிலை கரை ஒதுங்கியுள்ளது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த கல் சிற்பத்தில் தலைகள் இல்லாமல் உள்ளது. இந்த சிலைகளின் காலம் தொள்ளாயிரம் ஆண்டுகளாக இருக்கும் என்று தொல்லியல் துறை பேராசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கடற்கரையில் கரை ஒதுங்கும் அனைத்து கற்சிற்பங்களையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தத்தில் விசிக கொடிக்கம்பம் வைத்த விவகாரத்தில் துணை தாசில்தார் உள்ளிட்ட வருவாய் அலுவலர்களை பணியிடை நீக்கம் செய்ய மாவட்ட ஆட்சியர் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள அலுவலர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையும் மீறி பணியிடை நீக்கம் செய்தால் போராட்டம் நடத்துவோம் என்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் கூறியுள்ளனர். சென்னையில் மன வளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் உரிய விசாரணை நடத்தக் கோரி பாஜக மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன் டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய விடுதி உரிமையாளர், ஆட்டோ ஓட்டுநர் என ஒருவரையும் விடாமல் கைது செய்ய வேண்டும் என அவர் கூறினார். இதுபோன்ற ஒரு சம்பவம் பாஜக ஆளும் மாநிலங்களில் நடந்திருந்தால் எப்படி பேசியிருப்பார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். வெளிநாட்டிற்கு மீன்பிடி கூலி தொழிலாளியாக சென்ற தன்னுடைய மகன் கொடுமைப்படுத்தப்படுவதாகவும் அவரை மீட்டு தருமாறும் குழந்தைகளோடு தாய் மற்றும் மனைவி மாவட்ட ஆட்சியரிடம் கதறி எழுதபடி மனு அளித்தனர். தங்கச்சிமடம் பகுதியைச் சேர்ந்த சாந்தி சகாயம் மகனான நிர்மல் சவுதி அரேபியாவிற்கு மீன்பிடி கூலியாக சென்றுள்ளார். இந்நிலையில் அங்கு நோய்வாய்ப்பட்ட அவரை அறைக்குள் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்துவதாக அவரது தாயார் மனுவில் புகார் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கு தொலைபேசியில் கொலை மிரட்டல் அழைப்புகள் வருவதாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பவன் கல்யாணின் ஊழியருக்கு போன் செய்து துணை முதல்வரை கொலை செய்து விடுவதாக மர்ம நபர்கள் மிரட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகாரை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணை நடத்தினர். கொலை மிரட்டல் விடுத்த நபர் தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஹரியானா மாநிலம் பானிபட்டில் எல் ஐ சி நிறுவனத்தின் பீமா சகி யோஜனா திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் மூலம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பதினெட்டு முதல் எழுபது வயதுடைய பெண்களுக்கு நிதியியல் தொடர்பாக சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. மொத்தமாக மூன்று ஆண்டுகள் நடைபெறும் இந்த பயிற்சியின் போது மாதம் ஏழாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. பயிற்சி முடிந்த பிறகு அவர்கள் எல் ஐ சி முகவர்களாக பணிவாய்ப்பு பெறுவார்கள். ஹரியானாவில் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த திட்டம் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற வளாகத்தில் கௌதம் அதானி மீதான நிதி முறைகேடு விவகாரத்தை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பிரதமர் மோடி மற்றும் அதானி ஆகியோரின் முகமூடிகளை அணிந்த காங்கிரஸ் எம்பிக்கள் இருவரிடம் ராகுல் காந்தி நேர்காணல் செய்வது போல நடித்து காட்டினர். விமான நிலையம், துறைமுகம் என என்னென்ன கேட்கிறேனோ அதையெல்லாம் தனக்கு மோடி கொடுத்து விடுவார் என அதானி முகமூடி அணிந்த எம்பி அப்போது கூறினார். ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸின் பதவிக்காலம் நிறைவடைய உள்ள நிலையில் புதிய ஆளுநராக வருவாய்த்துறை செயலாளர் சஞ்சய் மல்ஹோத்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு சஞ்சய் மல்ஹோத்ரா பதவியில் இருப்பார். ஐஐடி கான்பூரில் பிடெக் பட்டம் பெற்றுள்ள சஞ்சய் மல்ஹோத்ரா அமெரிக்காவின் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் ஐஏஎஸ் தேர்வில் வென்று கடந்த முப்பத்து நான்கு ஆண்டுகளாக பல்வேறு மத்திய மாநில துறைகளில் பணியாற்றியவர் ஆவார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கு எதிராக மகாராஷ்டிர மாநிலம் துலே நகரில் உத்தவ் தாக்கரே சிவசேனா அணியினர் ஊர்வலம் சென்றனர். அண்மையில் நடந்து முடிந்த மகாராஷ்டிர சட்டப்பேரவைத் தேர்தலில் இவிஎம் இயந்திரத்தில் முறைகேடு செய்யப்பட்டதாக அம்மாநில எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இந்நிலையில் உத்தவ் தாக்கரே சிவசேனா அணியினர் பாடை கட்டி இவிஎம் இயந்திரத்தின் மாதிரியை வைத்து ஊர்வலமாக தூக்கிச் சென்றனர். கையில் தீப்பந்தங்களை ஏந்திக் கொண்டு இவிஎம் இயந்திரத்தின் பயன்பாட்டுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். காந்தி சிலை வரை ஊர்வலமாக சென்ற உத்தவ் தாக்கரே அணியினர் அங்கு பாடைக்கு தீ வைத்து முழக்கங்களை எழுப்பினர். இலங்கையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை போக்க நடவடிக்கை எடுக்குமாறு அரிசி வியாபாரிகளிடம் அதிபர் அனுரகுமார திசநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். அரசு நிர்ணயித்த விலையை விட அதிகமான விலைக்கு விற்கும் அரிசி வியாபாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நெல் கொள்முதலுக்காக வியாபாரிகளுக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்கப்படுவதாகவும் அதனால் மக்களின் உரிமையில் கை வைக்க வேண்டாம் எனவும் வலியுறுத்தினார். தென்கொரிய அதிபர் யூன் சோக்யோலை பதவி நீக்கம் செய்யக்கோரி அந்நாட்டு மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ராணுவ அவசர நிலையை பிரகடனப்படுத்தி யோல் திரும்ப பெற்றார். அதிபருக்கு எதிரான பதவி நீக்க தீர்மானம் சமீபத்தில் தோல்வியடைந்ததால் அந்நாட்டு மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். இந்நிலையில் அதிபரை பதவி நீக்கம் செய்யக்கோரி தலைநகர் சியோலில் ஆயிரக்கணக்கான மக்கள் பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிபரை கட்டாயம் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என மக்கள் முழக்கம் எழுப்பினர். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் பனிரெண்டாவது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் தோல்வியடைந்தார். பனிரெண்டாவது சுற்றில் நடப்பு உலக சாம்பியனான சீன வீரர் டிங் லிரன் வெள்ளை நிற காய்களுடனும் குகேஷ் கருப்பு நிற காய்களுடனும் களமிறங்கினர். போட்டியில் குகேஷ் சிறு சிறு தவறுகளை செய்தார். இதனால் முப்பத்தொன்பதாவது நகர்த்தலில் லிரன் வெற்றி பெற்றார். பனிரெண்டு சுற்றுகளின் முடிவில் இருவரும் தலா ஆறு புள்ளிகளை பெற்றுள்ளனர். அடிலைட் டெஸ்ட் போட்டியின் போது களத்தில் இந்திய பவுலர் சிராஜும் ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட்டும் ஆக்ரோஷமாக நடந்து கொண்ட நிலையில் நடத்தை விதிகளை மீறியதாக சிராஜிற்கு போட்டி கட்டணத்தில் இருந்து இருபது சதவீதம் அபராதமாக விதிக்கப்படுவதாக ஐசிசி அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய வீரர் ஹெட்டுக்கு அபராதம் விதிக்காமல் ஐசிசி எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இரு வீரர்களுக்கும் ஒரு டிமெரிட் புள்ளியையும் ஐசிசி வழங்கியுள்ளது.
டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் டெம்பா பவுமா தலைமையிலான தென்னாப்பிரிக்கா அணி முதல் இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் தொடரை வென்ற தென்னாப்பிரிக்கா அறுபத்து மூன்று புள்ளி மூன்று மூன்று சதவீத புள்ளிகளுடன் முதல் இடம் பிடித்துள்ளது. இதன் மூலம் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கான வாய்ப்பு தென்னாப்பிரிக்காவிற்கு பிரகாசமாகியுள்ளது. புள்ளிப்பட்டியலில் அறுபது புள்ளி ஏழு ஒரு சதவீத புள்ளிகளுடன் ஆஸ்திரேலியா இரண்டாவது இடத்திலும் ஐம்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீத புள்ளிகளுடன் இந்தியா மூன்றாம் இடத்திலும் உள்ளன. இந்திய கிரிக்கெட் வாரியமான பிசிசிஐயின் இடைக்கால செயலாளராக தேவ்ஜித் சைகியா நியமிக்கப்பட்டுள்ளார். பிசிசிஐ செயலாளராக இருந்த ஜெய்ஷா சமீபத்தில் ஐசிசி தலைவராக பொறுப்பேற்றார். இந்நிலையில் பிசிசிஐ இடைக்கால செயலாளராக தேவ்ஜித் சைகியாவை பிசிசிஐ தலைவர் ரோஜர் பின்னி நியமித்துள்ளார். அசாமைச் சேர்ந்த சைகியா பிசிசிஐ இணை செயலாளராக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் நூற்று ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா அபார வெற்றி பெற்றது. கெபர்காவில் நடைபெற்ற போட்டியில் முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரன்களும் இலங்கை முன்னூற்று இருபத்தி ஒன்பது ரன்களும் எடுத்தன. இரண்டாவது இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா முன்னூற்று பதினேழு ரன்களில் ஆட்டமிழந்தது. தொடர்ந்து முன்னூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய இலங்கை இருநூற்று முப்பத்தி எட்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தென்னாப்பிரிக்க ஸ்பின்னர் கேஷவ் மகராஜ் ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்தார். இதன் மூலம் இரண்டு டெஸ்டிலும் வென்று தொடரை கைப்பற்றிய தென்னாப்பிரிக்கா இலங்கையை ஒயிட் வாஷ் செய்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்திற்கு இன்று முதல் நான்கு நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை. நாகை, திருவாரூர், தஞ்சை, மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் காரைக்காலில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழக சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிரான தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றம். மத்திய கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறை செயலாளருக்கு அனுப்பி வைப்பு. தான் முதலமைச்சராக இருக்கும் வரை டங்ஸ்டன் சுரங்கத்தை அனுமதிக்க மாட்டேன் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. ஒருவேளை சுரங்கம் வந்துவிட்டால் பதவியில் இருக்க மாட்டேன் என்றும் திட்டவட்டம். ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக வருவாய்த்துறை செயலாளர் சஞ்சய் மல்ஹோத்ரா நியமனம். சக்திகாந்ததாசன் பதவிக்காலம் நிறைவடையும் நிலையில் மத்திய அரசு உத்தரவு. மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக இந்தியா கூட்டணி குற்றச்சாட்டு. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரவும் திட்டம். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி பன்னிரண்டாவது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் சீன வீரரிடம் தோல்வி. இந்திய கிரிக்கெட் வாரியமான பிசிசிஐயின் இடைக்கால செயலாளராக தேவஜித் சைக்கியா நியமனம். பிசிசிஐ தலைவர் ரோஜர் பின்னி உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.